பிக் பாஸ் சீசன் 7ல இப்போ பூர்ணிமா ரவி வந்து 16 லட்சத்தோட அந்த கேஷ் பாக்ஸில் எடுத்துட்டு வெளியில் போகிறாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க பூர்ணிமா ரவி, நான் வந்து நல்ல அமௌண்ட் கிடைச்சிது அப்படின்னா அதை நான் யூஸ் பண்ணிப்பேன், அதை நான் எடுத்துகிட்டு வெளியில் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லியிருந்த மாதிரியே கேஷும் வந்தாச்சு, எடுத்துகிட்டு வெளியில் போகிறாங்க. எல்லார் காலையும் விழுந்து உங்களெல்லாம் டேமேஜ் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து சிரிச்சுட்டே காலையெல்லாம் விழுந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் விசித்ராவை போயிட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து காசு மேலே காசு வந்து கமல்ஹாசன் பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப ஃபன்னாக இருந்தது. இதில் வந்து நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா வந்து இவங்க எடுத்தது ஒரு நல்ல முடிவு தான். எப்படியும் இவங்க வந்து பிக் பாஸ் டைட்டில் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆல்ரெடி பிரதீப்க்கு ரெட் கார்டு கொடுத்த விஷயத்தில் வந்து நிறைய பேருக்கு கோவங்கள் இருக்குது இவங்க மேலே. ஏன்னா வந்து தேவையில்லாமல் பிரதீப்பை வந்து வெளியில் அனுப்பிட்டாங்க இல்லையா, பிளான் பண்ணி கமல் சார் கிட்ட எப்படி பேசணும் அப்படின்லாம் வந்து புலி கேங்கோட சேர்ந்து எல்லா விஷயமும் பண்ணாங்க. இப்போ நல்ல அமௌண்ட் கிடைச்சுன்னு வெளியில் போகிறது நல்லதான், ஏன்னா டைட்டிலும் வின் பண்ண மாட்டாங்க, இது ஒரு நல்ல முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க 16 லட்சம் எடுத்துகிட்டு போனதுக்கு வந்து பிரதீப் வந்து சராமாரியா நிறைய வந்து சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து பூர்ணிமாவோட அம்மா சொல்லிட்டனால தான் நான் எதுவுமே பேசலை, என் வாயை கிளறாதீங்க பூர்ணிமா ரவி, நான் வந்து மற்றவங்க பொழப்ப கெடுக்கிற ஆள் இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்லி ரொம்பவே தாக்கி பேசியிருந்தார் பூர்ணிமா ரவியை. ஸோ எது எப்படியோ இப்போ பிக் பாஸ் வீட்டை விட்டு பூர்ணிமா ரவி வந்து வெளியில் போகிறாங்க, நல்ல ஒரு அமௌண்ட் எடுத்துட்டு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பூர்ணிமா ரவி எடுத்த ஒரு முடிவு நல்ல முடிவா என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் பிரதீப் ஆண்டனி வந்து இவங்களை சராமரியாக நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருக்காரு அவரோட எக்ஸ் பக்கத்தில். அதை பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.